சாய நமக. ஓம் அகதி சாய நமக. இன்றைக்கு முகப்பு உரை எளிய தமிழில் வந்து மிக மிக எளிமையாக அது எப்படியோ பேசிக்கிட்டு இருக்கல, அப்படியே நூலுக்குள்ளே உள்ளே போயிடுது. ஏன்னா நூலில் வார்த்தையை எடுக்கிறதுனால நம்மளையும் அறியாமல் அந்த நூலுக்குள்ளேயே போயிடுது. கருத்துக்கள் நூலில் இருந்து எடுக்கிறதுனால அந்த வார்த்தை நிலைகள்லாம் அப்படி போயிடுது. அது சில பேர் புரியலைங்காங்க. உயர்வான பயணத்தை வந்து அதான் சபை உங்களுக்கு சொல்லியிருக்கு. சபை எப்படி படிப்படியாக படிப்படியாக வளர்ந்து வந்திருக்கு. இறை அவதார தலமாக இருந்தாலும் சித்தர்கள்லாம் பேசக்கூடிய இடத்துல அகத்திய பெருமான் தலைவராக இருந்தாலும் முக்கத்து முக்கோடி தேவர்களும் 9 கோடி சித்தர்களும் ஒரே லிங்கமாக தவத்தில் வந்து பரிசாக கொடுக்கப்பட்டு பூர்வ ஜென்ம புண்ணியத்தையும் வச்சு தவ ஆற்றலுக்கும் அந்த கலியுகத்தை மாற்றதுக்கு கட்டாயம் ஒரு ஆற்றல் வேணும் அப்படின்னு சொல்லி தவத்தில் வந்து லிங்கம் பரிசாக கொடுத்தாங்க. முந்தைய காலங்களில் தவம் இருக்கல. முந்தைய காலங்கள்னால் இப்போ இந்த பிறவியில் தான் ஒரு சிவலிங்கம் வந்து பரிசாக கொடுக்காங்க தவத்துக்கு. அப்போ அதில் வந்து 30 முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஒரே கூட்டமாக வந்து அதில் வந்து ஐக்கியமாகிக்கிட்டே இருக்காங்க தவத்தில். அப்போ என்ன லிங்கம் இது, ஏன் எல்லாரும் வந்து இதுக்குள்ளே இறங்குறாங்க? அப்போ ஜீவநாடியில் பயணப்பட்டுக்கிட்டு வந்த காலங்கள் எல்லாரும் இந்த லிங்கத்துக்குள்ளே வந்து எதுக்கு இறங்குறாங்க, அதை தூக்கி ஏன் கையில் ஏன் கொடுக்கிய அப்படின்னு சொல்லி அது எனக்குள்ளேயே போகுது. அந்த லிங்கம் நானாகவே மாறுதேன். அப்போ என்னன்னு கேட்கையில், நீ ஆற்றக்கூடிய பணி வந்து அவ்வளோ உயர்வான பணி, அதுக்கு ஒரு ஆற்றல் இரு ஆற்றலால் அதை செய்ய முடியாது. அதனால தான் அத்தனை ஆற்றலையும் சேர்த்த ஒரு லிங்கமாக உனக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த லிங்கங்கள் கொடுத்தது சென்ற காலங்கள், அதாவது வருடங்கள் கடந்து ஓடிக்கிட்டே இருந்தது. அதுக்கு பிறகு பீடம் அமைச்சது வச்சது செஞ்சதெல்லாம் எளிமையாக அகத்திய பெருமான் நந்தியை வைக்க சொல்லி, பிறகு அப்படி இப்படி சின்ன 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 விஷயங்களாக செய்ய சொல்லி, முதல்ல அபிஷேகங்கள் ஒரு அபிஷேகமோ ரெண்டு அபிஷேகமோ பண்ணு போதுன்னு சொன்னது. ஒரு வஸ்திரத்தை வச்சு முடிஞ்ச முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வையி, தவம் மட்டும் இருந்துக்கோ அப்படின்னு ஒரே தவத்திலேயே வளர்ந்த சபை இது.
தவம் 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 தவம். அதுக்கு பிறகுதான் கிரியைக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தாங்க. அதாவது அந்த வர்றவங்களை கவனிக்கணுன்ட்டு வர்றவங்களுக்காக அந்த நண்டிக்கு பூஜைகள் அது இது செஞ்சு ஒவ்வொரு ஆற்றலாக உள்ளே வந்து இறங்கிச்சு. பிறகுதான் அந்த அந்த சூட்சமத்தில் கொடுத்த சிவலிங்கத்தை நந்தி வந்து அதுக்கு பிறகு விநாயகரோட ஆற்றல் ஒரு காரணத்துக்காக வந்தது, 2 விநாயகரோட ஆற்றல். அதற்கு பிறகு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது. அப்போ பிறகு சிவலிங்கமும் அகத்தியமும் அந்த நேரத்திலாம் பிரதிஷ்டை பண்ண முடிஞ்சது. பிரதிஷ்டைன்னா அது சூட்சமத்தில் இருக்குது அந்த லிங்கம். இப்போ மக்கள் வந்து பார்க்கணும், வர்றவங்க நான் வணங்கணும் அப்படிங்கிறத சொல்லி சித்தனை வணங்கினா வணங்குவாங்களா? சிவத்தை வணங்கு, சிவலிங்கத்தை கண்ணில் காமிச்சா தான் வணங்குவாங்க. சித்தனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை சிவலிங்கமாக கொடுத்து சித்தனுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய முடியாது, சித்தனுக்கு நைவேத்தியம் தீபாரணை காமிக்க முடியாது. கிரிகையில் வந்து அப்படி லிங்கம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நிறுவப்பட்ட லிங்கம் தான் இங்கே உள்ள லிங்கம். இதுக்குள்ளே என்ன ஆற்றல் இருக்குன்னா முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் சூட்சமாக இருக்காங்க. அதுதான் லிங்கத்துக்குள்ளே தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வர்றவங்களோட பார்வை நிலை வந்து ஒரு இடத்துல பதியணும், அப்போ வந்து வணங்கி நிற்கணும், அப்போ சரணாகதி இருக்கணும், நம்பணும் அப்படிங்கிறதுக்காக இது உயர் ஞான விஷயம். இந்த விஷயத்துக்குள்ளே நான் போன ஆழமாக போக வேண்டியது வரும். பிறகு அபிஷேகம் எதுக்கு பண்ணுது அது இதெல்லாம் கேள்விகள் வரும். மொத்தத்தில் பார்வை ஒரு இடத்துல குவியணும், வணங்கி நிற்கணும், பணிஞ்சு நிற்கணும், சரணடையணும். அப்போ லிங்கத்தை தான் வணங்கினா வணங்குவாங்க. சித்தனை வணங்கு, சிவசபையை சூட்சமத்தில் வணங்கு, உருவமில்லா அருவத்தை வணங்கு, உனக்குள்ளே தான் இறைவன் இருக்கான் உணர்ந்துக்கோ அப்படின்னு சொன்னால் யாரும் அந்த பயிற்சிக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. அதனால் கிரியை நிலைக்காக வைக்கப்பட்டிருக்கு. அபிஷேகங்கள் நடக்கு. எல்லா சொரூபங்களையும் தனித்தனியாக முருகப்பெருமான் சொரூபம், அகத்திய பெருமான் சொரூபம்னு சொல்லி வச்சு அவங்களையும் அபிஷேகம் செய்யறதுனால அவங்களுக்கும் ஆற்றல் ஏற்றப்படுது. அது உண்மை. அந்த சொரூபங்களுக்கு ஃபுல்லாக ஆற்றல் இருக்குது. இங்கே உள்ள சொரூபங்கள் ஃபுல்லாக பிரபஞ்ச ரூபங்களாக இருக்குது. சபையோட வளர்ச்சி நிலைகளை சொல்லிட்டு வரோம். ஏன்னா இங்கே இந்த இப்போ என்ன காலகட்டத்தில் சபை இருக்குது அப்படிங்கிறதுனால அப்படி படிப்படியாக அந்த கிரியை வளர்ந்து பிறகு அன்னதான நிகழ்வுகள்லாம் இடைவிடாது தடைவிடாது முதல்லாம் ரொம்ப கம்மியாக ஆரம்பித்து இப்போ எப்பவுமே இங்கே சித்த சபையில் ஆட்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஒரு நிலமை வந்துருச்சு. எப்படியாச்சும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. எப்பவும் இடைவிடாத தான தர்மம் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் வருங்காலங்களில் இதில் பெரும் கூட்டங்கள் வரப்போகுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் சின்ன சின்ன நிகழ்வுகளையும் ஏன் சித்தர்கள் அங்கே ஏற்கனவே குற்றாலம் எல்லையில் சொன்னதான், சின்ன சின்ன நிகழ்வுகள் ஏன் அங்கே ஏன் அகத்திய பெருமான் அவ்வளோ ஆற்றலாக வந்தார், விஸ்வாமித்திரர் ஏன் அவ்வளோ எழுச்சியாக இருந்தார், ஏன் அத்தனை கணங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தது அங்கே சொல்லப்பட்டிருந்தாலும் மீண்டும் ஒரு முறை இங்கே லேசாக நினைவு கூர்ந்துருவோம். ஒவ்வொரு நிலையிலையும் சபை வந்து கலியுகத்துக்குள்ளே எப்படி எப்படி ஒரு எதிர்நிலை கொண்ட இடத்துல கொண்டு உயர்வான விஷயங்களை வைக்கணும்னா எத்தனை எதிர்ப்புகள் வரும்.
அதாவது காட்டுவாசிகிட்ட போனால் காட்டுவாசி மாதிரி தான் இருக்கணும், உங்களுக்கு தெரியுமில்ல. வேறு மாதிரி இருந்தால் அங்கே வேறு மாதிரி ஆக்கிடுவாங்க, சுட்டு தின்னு ஓடுவாங்க. அவங்க எப்படி இருக்காங்களோ வேறு விஷயங்கள் நான் சொல்ல விடலை. அது எந்த எந்த விஷயங்கள் எப்படி இருக்கோ அதோடு இருந்தால் சபையை வளர்க்க முடியும். அப்போ கலியுகத்தில் வந்து மாந்தரெல்லாம் கலிக்குள்ளே இருக்குது. அந்த இடத்துல வந்து தெய்வீகம் வந்து இறங்கணும்னா எப்படி இறங்குது, எப்படி சபை அமைக்குது, எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ எல்லாரையும் ஒரு பாதையை பார்த்து வாங்க, தர்மம் செய்யுங்க, இப்படி செய்யுங்க, கலியுகத்தை மாற்றிடுவோம் அப்படின்னு சொன்னால் அந்த அவங்க சொன்ன மாதிரி யாராச்சும் லூசுன்னு தான் சொல்லுவாங்க. எப்படி 10 பேர் சேர்ந்துட்டு 2 பேர் இருக்காங்க, ஒரு கூட்டத்தை பார்த்தா கலியுகம் மாறிடுமா? என்னடா பிரபஞ்சம்னா எனக்கே அனுப்பியிருக்காங்க. பிரபஞ்ச மகாசபைன்னு ஒன்று வேண்டிய ஆளுக்கு தான். பிரபஞ்சம்னா என்ன அப்படின்னு இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் யூடியூப்பில் வந்த விஷயங்களை இங்கே எனக்கு அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இதில் பிரபஞ்ச சபையில் பகிர்ந்தாங்க. பிரபஞ்சம்னா இவ்வளோ பெருசுடா, நீங்கள் எப்படிடா பிரபஞ்சத்துக்கு தலைவனாக இருக்க முடியும் அப்படின்னு இங்கே சொல்லுதாங்க, கற்றுக் கொடுக்காங்க. புரியுதா? கற்றுக்குட்டியல் கற்றுக் கொடுக்காங்க. இங்கே கற்று உட்காந்துருக்கோங்க தெரியாமல் கற்றுக்குட்டியாக இருந்துக்கிட்டு நீங்கள் என்னடா அந்த வண்டானோன்னு ஒரு சின்ன பட்டிக்காட்டில் பிறந்துக்கிட்டு என்னத்தையும் நீங்கள் 4 காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு 4 சீடர்களை வச்சுக்கிட்டு என்னடா பிரபஞ்சத்துக்கு தலைவர்னுக்கிட்டு இருக்கியே அப்படிங்காங்க. ஏன்னா இங்கே இருக்க வந்து உட்கார்ந்த சீடர்களுக்கு இங்கே கூட இருக்கிறவங்களுக்கு இங்கே என்ன நடக்குன்னு இப்போ உங்களுக்கு தெரியுது. வெளியில் உள்ளவங்களுக்கு எங்களுக்கு தெரியும். அப்படி ஒவ்வொரு விஷயமா இந்த இடங்களில் ஒவ்வொரு விஷயம் கஷ்டம், ஒவ்வொரு பூஜைகள் பண்ணது கஷ்டம், ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு நாளை நகர்த்திட்டு போவது பிரபஞ்ச சபையில் எவ்வளோ கஷ்டம். ஏன்னா அங்கே சொன்னப்பட்டது மாதிரி ஒரு குடும்பத்தை வழி நடத்துகிற தலைவனுக்கு ஒரு நாளைக்கு காலையில் எந்திரிச்சா எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, ஒரு கம்பெனியோட ஓனருக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, கம்பெனியோட மேனேஜருக்கு என்ன பிரச்சனை இருக்குது, ஒரு வந்து பெரிய அரசு இயந்திரத்தில் உள்ள ஒரு முக்கியமான அதிகாரிகளுக்கு எவ்வளவு மன அழுத்தம் இருக்குது, ஒரு விவசாயி விதைச்சிட்டு என்ன கஷ்டப்படுதாங்க, ஒரு 50 ஏக்கரோ 20 ஏக்கரோ 10 ஏக்கரோ 5 ஏக்கரோ 2 ஏக்கரோ விதைச்சா கூட அவன் என்ன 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 விஷயங்களையெல்லாம் அவன் சந்திக்க வேண்டியது வருது. அது பருவத்தில் உழவு செய்யணும், உழவு செஞ்சு முளைப்பு வந்து அதாவது மழை வந்து தரமான மழையாக பெய்யணும். அதிகமாக பேஞ்சிக்கிட்டே இருந்தால் பூரா அழுகி போயிடும் முளைக்காமல். என்ன கண்டும் காணாமல் போயின்னா முளைச்சி விதையெல்லாம் வம்பாக போயிடும். இவ்வளோ விஷயங்களையும் ரொம்ப விஷயங்கள் இருக்குது. களை வந்துட்ட களைக்கு களை எடுக்கிறதுக்கு வெயிலுக்கு கொடுத்து சரியான பருவம் கிடைக்கணும். பருவம் கிடைச்சா எல்லாருக்கும் ஒன்று போல் பருவம் கிடைச்சிருச்சுன்னா ஆட்கள் கிடைக்காது, எல்லா எல்லைகளுக்கும் ஆட்கள் போயிடும். அப்போ வந்து இங்கே கிடைக்காது. எவ்வளோ தான் பழகி வச்சுருந்தாலும் அந்த நேரத்தில் ஓடி போயிடுவாங்க அவங்க. என் மாமா மச்சான் அண்ணன் தம்பி அப்படின்ட்டு போயிட்டு கூப்பிடா வரமாட்டாங்க.
இப்படி பல விஷயங்கள் இருக்குது ஒரு விவசாயிகளுக்கு. அது மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. பிச்சைக்காரனுக்கு காலையில் எழுந்திரிச்சா 1008 பிரச்சனைகள் இருக்குது. வெறும் தட்டில் தானே பிச்சை வாங்கி திங்க போகிறான். அவனுக்கு இடம் உட்காரணும், வெயில் இல்லாத இடம் பார்த்து உட்காரணும், மழை அடிக்காத இடம் பார்த்து உட்காரணும். அவன் எல்லா விஷயங்களையும் அவன் சந்தித்து இருக்கணும், வைக்கணும். அப்போ ஒரு கலியுகத்தையே அவனுக்கு ஏகப்பட்ட எதிர்பார்த்தல் இருக்குல்ல, தள்ளி அங்கிட்டு போய் உட்காரல அப்படிமா போ, எல்லோரும் வந்து அடிப்பாங்க. சில நேரத்தில் சின்ன பையன் கூட கால்ட்டு உதச்சிட்டு போவான். பிச்சைக்காரனுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. கல்லை கொண்டு எறிவாங்க, ஆடை சரியில்லாமல் தெருவுக்குள்ளே போயில நாய் விரட்டும், உடை சரியில்லைன்னா, இவ்வளோ விஷயத்தையும் அவன் சந்திக்க வேண்டியது இருக்குது. இப்படி இகலோகத்தில் வாழறவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ விஷயம்னா கலியுகத்தை மாற்றுறதுக்கு ஒரு சபை அமைக்குதுன்னா சூட்சமத்தில் எவ்வளோ கஷ்டம் வரும், எத்தனை பேர் எதிர்ப்பான், எத்தனை பேர் அவமானப்படுத்துவான், எத்தனை பேர் இழிச்சொல்லு சொல்லுவான், எத்தனை பேர் கூட இருந்துக்கிட்டே கெடுப்பான், எத்தனை பேர் கூட இருந்துக்கிட்டே பொறாமப்படுவான். எல்லா விஷயத்தையும் ஒரு மனுஷன் இகலோக வாழ்க்கையில் இருந்துட்டு பிள்ளைகளை வச்சு மனைவியை வச்சுக்கிட்டு மனுஷங்களோட மனுஷங்களாக வாழ்ந்துக்கிட்டு ஒரு மகானாக இருக்குது, ஒரு சித்தனாக இருக்குது, ஒரு சிவசபையை அமைக்குது, அதை பிரபஞ்ச மகாசபையாக மாற்றுது. அதுக்குண்டான பூஜை முறைகளுக்கு ஆட்களை வருவாங்க, ஆணவத்தோடு வருவாங்க, இங்கே அகந்தையோட அகம்பாவத்தோடு வந்து நிற்பாங்க இந்த எல்லையில். அவங்களையும் சரி உனக்கு உள்ளுக்குள்ளே இது இருக்கான்னு அவங்களையும் மாறிடுவான் அப்படின்னு மன்னிக்கிறது. கூடையே இருப்பாங்க, எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவாங்க. வளர்ச்சி பிடிக்காது, சபை வளர்றது பிடிக்காது, என்ன நல்ல விஷயங்கள் பிடிக்காது, நல்ல வேற ஆசானை பாராட்டது பிடிக்காது சீடர்களுக்கு. அவ்வளோ விஷயங்களையும் நான் தாங்கணும். எங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும் இவன் என்ன ஓட்டத்துக்குள்ளே இது ஓடுதுன்னு. அவங்களையும் அரவணைச்சி நாங்கள் வைக்கணும். ரொம்ப விஷயங்கள் 4 நாள் தான் ஆகும். இங்கே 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 பல விஷயங்களை இங்கே இழந்து உருவாக்கப்பட்ட விஷயங்கள் கிடைக்காது. 4 நாள் ஆகும், இல்லாட்டி 6 மாதம் ஆகுதோ ஒரு வருஷம் வருதோ அது வேற. வந்த உடனே என்ன பண்ணுவான்னா இதை வந்து நம்ம ஆட்சி பண்ணணும்னு நினப்பாங்க, நம்மளோட ஆதிக்கத்தை இங்கே செலுத்தணும்னு நினப்பாங்க. சித்தம் பேசாட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கான், எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி நம்ம உட்காந்துக்கணும் அப்படின்னு ஒரு நற்பாசையில் உள்ளே வருவாங்க. நற்பாசையில் உள்ளே வருவாங்க, போயிடுவாங்க. அது வேறு விஷயம். உள்ளே வந்துக்கிட்டு ஏகப்பட்ட குதர்க்க வேலையெல்லாம் பார்க்காங்க. இதையும் நாங்கள் மன்னிக்கணும். எல்லா விஷயங்களையும் மன்னித்து இப்படி சபை அமைச்சு ஒவ்வொரு நிலையாக அமைச்சு கிளைச்சபைகள் அமைச்சு கிளைச்சபையில் இருக்கிற அங்கே இருக்கக்கூடிய அங்கத்தினர்கள் பைத சேட்டைகள், அவங்க பண்ணக்கூடிய மாற்று வேற்று நிலைகள், அவங்க காம குரோத லோப மத மாச்சரிய பஞ்ச இந்திரிய நிலைக்குள்ளே போய் அவங்க பண்ண அழிச்சேட்டைகள் எல்லாத்தையும் அன்பால் அரவணைச்சி உயர் வழியை காமிக்கிறதுக்கு எத்தனையோ கஷ்டப்பட்டு செஞ்சு ஒரு உயர்தலமான அந்த குற்றால எல்லையில் போய் ஒரு எல்லா கிளைச்சபைகளையும் ஒருங்கிணைச்ச ஒரு கூட்டம். அப்போ வந்து அது பிரபஞ்சமே அங்கே வந்து இயல்பில் வந்து எவ்வளவு சாத்தியம் இதை நடத்ததுக்கு அப்படிங்கிறது. இங்கே வந்தால் யாரையும் பாராட்டுறது கிடையாது. வந்த உடனே வசவு தான். சீடர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யாரையும் தூக்கி வைக்கிறது கிடையாது. உனக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டோம்னு சீடர்களை சொல்லி உள்ள விடுற இடம். இத்தனை விஷயம் தாங்கி சீடர்களை உருவாக்குறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத வந்து உணர்ந்தவங்களுக்கு தெரியும். சித்தர்கள் உணர்ந்திருக்காங்க, சிவபெருமான் உணர்ந்திருக்காங்க. அதனால தான் அந்த இடத்துல அவ்வளோ ஆர்ப்பாட்டம். இத்தனை விஷயங்களையும் தாங்கி கலியுகத்தில் சபையமைச்சு சீடர்களுக்கு நூலை வாங்கி 11 யுகமாக தவம் இருந்த புண்ணியத்தால் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு சித்து சித்து இவர் என்ன சித்து, நீங்கள் ஒரு சித்து எப்படியாச்சும் கடவுள்கிட்ட கேளுங்கன்னா இங்கே வந்தவங்க சொல்லுது. சின்ன விஷயம் மாதிரி நீங்கள் கையில் 2 சித்து வாங்கி வச்சுக்கோங்க, அப்படின்னா தான் ஆளுக்கு வந்து எல்லோரும் இங்கே வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் 2 சித்து இருந்தான்னா நீங்கள் வந்தோன்னே அப்படியே உபதி எடுத்து கொடுக்கணும், அப்படியே பழத்தை கையில் வர வச்சு கொடுக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அந்த சித்துக்கெல்லாம் ஆசைப்பட்டால் இது பல கோடி மடங்கு அஷ்டமா சித்தும்பாங்க. இதுக்கு பேரே வைக்க முடியாது, 8ன்னுலாம் பேர் வைக்க முடியும். இது 1000 கோடான கோடி சித்துக்களை உள்ளடக்கியதான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். பெரும் சித்து கொடுத்துருக்காங்க. இந்த சித்தை வந்து சிவத்தின் புதையலாக வாங்கி, சிவத்தின் பரிசாக வாங்கி, சிவத்தையே பரிசாக வாங்கி, சிவ அவதாரத்தை பரிசாக வச்சிருந்து அந்த நூல் பேழையை வந்து அது அது வழி வந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை தாங்கி நிற்கின்ற சித்துக்கு நிகரான சித்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை, எனக்குன்னா சித்தர்களுக்கு தெரியலை. அதுக்கு மேலே இப்போ காலையில் வந்து விநாயகர் பெருமான் கூட இது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது இல்லை, யாராச்சும் இருக்காங்கன்னு பார்க்கா இல்லைங்காரு. விநாயகர் பெருமான் எப்படின்னு உங்களை அவர் தான் ஆதி ஆதி கணபதி அப்படின்னு சொல்லுதோம்ல, அவருக்கு மிஞ்சின ஒரு மூல கணபதின்னு சொல்லுதோம்ல, மூலமே அவர் தான் எல்லாத்துக்கும். அவர் வந்து சிவத்தோட குழந்தையாக இருந்தாலும் அவர் தான் மூலம் ஆதி. அவங்க விநாயகரோட வரலாறு படித்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியும். ஒரு நிலையில் வந்து அவர் சிவபெருமானுக்கு பிள்ளை, அவ்வளோதான். அவர் தான் எல்லாமே, அவர் தான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அவர் எனக்கு தெரிஞ்சே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லுவார். அவ்வளோ விஷயங்களையும் கையில் வச்சிருந்தும் கலியுகத்தில் சின்ன நகர்வு நகர்றதுக்கு எவ்வளவோ கஷ்டம். அந்த சித்துக்கு வந்தேன், பெருஞ்சித்து அந்த சித்தை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து இங்கே வரதவங்க உணர மாட்டாங்க. ஏதோ நடக்கு, என்னமோ நடக்கு, ஏதோ அவனுக்குள்ளே நூல் இருக்கான், 2 சீடர்களுக்குள்ளே பகிர்தானா, அவங்கள எவ்வளவு தரமாக வளர்க்கணும், அவங்கள எவ்வளவு அடிபணி சரணாகதியோடு அவங்கள வச்சு அவங்களுக்கு நூல் கொடுக்கணும். அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களும் வேற்று நிலை மாற்று நிலை காம குரோத லோபம் பஞ்ச இந்திரியங்குள்ளே போய் முளைஞ்சு தான் இருப்பாங்க.
அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இருக்குது. சரணாகதி ஓரளவுக்கு சரணாகதி வந்தால் தான் நூல் பகிர முடியும். பகிர்ந்து அவங்களுக்கும் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளை எல்லாம் வார்த்தெடுத்து வடித்தெடுத்து வினைய நிலையெல்லாம் தள்ளி வச்சுட்டு ஆதி கைலாய சிவசூட்சமம் நூல் பகிர்ந்து அவங்களுக்குள்ளே இருந்து இவங்க எப்போனா 2 சீடர்கள் மட்டும் கிடையாது, அங்கங்கே சீடர்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க. நூல் தாங்கிறதுக்கு உலகம் ஃபுல்லாக உருவாக போகிறாங்க. அந்த பணி நடந்துக்கிட்டு இருக்குது, சூட்சமத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. சீடர்கள் வளர்ந்துக்கிட்டு வாராங்க, உணர்ந்துக்கிட்டு வாராங்க, வளர்ந்துக்கிட்டு வாராங்க. காட்சியாக பார்க்காங்க, கவிதையாக எழுதாங்க, பேச்சாக பேசாங்க, உபதேசமாக சொல்லிட்டு வராங்க. சிவசபையின் பெருமையை சொல்லதே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தான். இங்கே வந்த உடனே எல்லாருக்கும் பேச வந்துடுது. ஊமையாக இருக்கிற ஆள் கூட பேச வந்துடுது. இந்த இவரு கூட பேச வந்துடுச்சு. யார் வந்த வரையில பேசவே தெரியாது. அவர் ஏகப்பட்ட தரிசனங்கள் என்ன, இவருக்குள்ள நூல் இல்லைன்னா அந்த பேச்செல்லாம் வராது சபையை பற்றி. ஏன்னா அவர் பேச்சே கொஞ்சம் திணறித்தான் வரும். அப்படி இருந்து இப்போ சிவசபையை பற்றி பேசையில் பேச்சு வருது அவருக்குள்ள. அதுக்காண்டி அவரை ஏழ்மைப்படுத்தி எளிமைப்படுத்தி சொல்லலை. வர்றவங்களுக்கெல்லாம் நூல் உள்ளே புகுது, நூலை பற்றி பேசுதாங்க. சபை மட்டும்தான் மண்டைக்குள்ளே நிற்கி. அங்கே குற்றால ஈஸ்வரன் எல்லையில் சொன்னார் அவர் கிளை சபை ஆசான், மண்டைக்குள்ளே வச்சு என்னத்தையோ வச்சுருந்தாங்க, வந்தால் உள்ளே திணிச்சிட்டு போயிருந்தாங்க, நம்ம அதே ஏக்கமாக மாறிடுதோம் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துக்கோங்க. அத்தை பெரிய சித்து இருக்குது, ஒரு மனுஷனுக்குள்ளே மண்டைக்குள்ளே போய் வைக்க முடியுமா? சித்த சபையை ஆற்றலோட சித்த சபையோட வரலாறை ஒரு மனுஷன் மண்டைக்குள்ளே போய் வைக்கிறது எவ்வளோ பெரிய சித்து. என்ன மந்திரமாக மாயஜால மந்திரங்கள்லாம் கிடையாது, தந்திரம் கிடையாது. உண்மை இறை ஆற்றலை அவனுக்குள்ளே இருக்கிற வேற்று நீற்று பார்த்த பார்வையிலே அவனுக்குள்ளே வேறுபட்ட நிலைகள் எல்லாமே வந்து வர்றவங்க எல்லா ஆசையோடு தான் இங்கே வருவாங்க. தீராத ஆசை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, ஒரு அமைதி இல்லாத விஷயங்கள். அதாவது ஒருத்தன் அங்கேருந்து வந்தார் ஒரு ஆள், குடும்பத்திலெல்லாம் விட்டு குடும்ப மனைவியோட அந்த சில சில கருத்து வேறுபாடுகள்னால அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு நோய் வந்து நொடி வந்து அதனால் நம்ம பேசாட்டில் அங்கே போயிடுவோன்னு சொல்லி 12 வருஷமாக சுற்றி அலைஞ்சாலும் இங்கே வந்து படுத்த ஒரே நேரத்தில் அவர் மனசில் உள்ள மண்டையில் உள்ள பாரம் பூரா இறங்கிருச்சு. இனம் தெரியாத பாரம். 12 வருஷமாக அவர் சுற்றிட்டு அலைதார், வந்து ஒரே நாளில் இறங்கிருச்சு. ஒரே நாளில் இவருக்குள்ளே இருந்து வேணாம், இந்த எல்லையிலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டுக்கு. இதெல்லாம் சித்து இல்லைன்னா எப்படி போகும்? இதெல்லாம் பெருஞ்சித்த கையில் வாங்கி வச்சிருக்கு. இவ்வளோ விஷயங்கள் வச்சுருந்தும் கலியுகத்தில் எல்லைகள் தோறும் கிளைச்சபைகள் அமைக்கிறதுக்கு அவங்கள விரட்டி விரட்டி அடிக்க வேண்டியது இருக்குது, அவங்களுக்குள்ளே இருக்கிற பேயை. அதனால தான் சித்த சபைக்கு வந்து ஆட்கள் கம்மியாக வருவாங்க. எதுக்குன்னா வேறு விஷயங்களுக்குலாம் வந்துடுவாங்க. அங்கே ஒரு சாமியார் இருக்கார், பேசாமல் இருக்கார், குளிக்காமல் இருக்கார், சேவிங் பண்ணாமல் இருக்கார், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. அவங்க உடையே போடாமல் இருக்காருன்னா பின்னாடி ஓடிடுவாங்க. இங்கே சிவபெருமானே வந்து அவதாரம் எடுத்து கத்து கத்துன்னு கத்துனா இது எப்படி எப்படி நடக்கும், நூல் எப்படி வரும், இவங்க சொல்லுதாங்கன்னா நூல்னால் எங்கே இருக்குது, கண்ணுக்கு தெரியுமா, இவங்களுக்கு மட்டும் தெரியுமா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளெல்லாம் போகிறாங்க. அது வினை நிலைகள், அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. நாளைக்கு வந்து அந்த ஆராய்ச்சியே இல்லாமல் வந்து நிற்க போகிறாங்க. நாளைக்கு இங்கே கூட்டம் கூடிருமா, அப்போ எந்த ஆராய்ச்சியும் வராது, எவனுக்கும் வராது. இங்கே வந்து இவளை கத்த வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம், பேசாட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தான்னா வந்து குமிஞ்சிருவாங்க. குமிஞ்சு வராதங்க வராதங்கன்னு கத்துனாலும் கேட்க மாட்டாங்க, வந்து குமிஞ்சிருவாங்க. குமிஞ்சிட்டு வினை உள்ளவங்களும் வருவாங்க, புண்ணியம் உள்ளவங்களும் வருவாங்க. வந்து பார்க்க முடியாமல் திணறி நிற்கக்கூடிய காலம் மிக அறிவில் வந்துருச்சு. நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளையில் கூட இயல்பான பூஜை முறைகள்லாம் இப்படி வார வாரம் நடக்கிறதுக்குள்ள இருந்தாலும் சித்தர்களையும் சிவநூல் தாங்கி சீடர்களையும் பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க என் கூட வந்துக்கிட்டு இருப்பாங்க. பிற்காலங்களில் இங்கேயும் உட்காந்து சுவடி வாசிக்கக்கூடிய நிலைகள் பிற்காலங்களில் வரப்போகுது. இவ்வளோ விஷயங்களும் வரப்போகுது. அதனால் அங்கே வரேன், திருப்பியும் குற்றால எல்லைக்கு போகிறேன். அங்கே போய் சபை அமைச்சது, அவங்க செலவழிச்சிட்டாங்க, ஒரு கல்யாண மண்டபத்தை பிடிச்சிட்டாங்க, சாப்பாடு நல்லா போட்டுட்டாங்க. அப்படி விஷயங்களையெல்லாம் தாண்டி கணங்களெல்லாம் ஒன்றிணைஞ்சிச்சு. உயர் சபைன்னா ஒவ்வொரு கிளை சபைக்குள்ளே இருந்து அந்த மாவட்டமே வருது. ஒவ்வொரு கிளை சபைக்குள்ளேயும் அந்த மாவட்டம் ஒளிஞ்சிருக்கு. அது எத்தனை கிளைச்சபையில் உருவாக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு இல் சபைக்குள்ளே எத்தனை கிளைச்சபைகள் இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். யாருக்கு? சித்தர்களுக்கு தான் தெரியும். இந்த இல் சபைக்குள்ளே இத்தனை கிளைச்சபைகள் உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தினால அங்கே போட்ட குதியாலம் இத்தனை இத்தனை கிளை சபைக்குள்ளே இத்தனை மகா சபைகள் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கு, இத்தனை இல் சபைகள். ஒரு கிளை சபைக்குள்ளே 1000 2000 கிடையாது, லட்சம், 1 லட்சம் 2 லட்சம் அப்படின்னு உறுப்பினர்களை கொண்டெல்லாம் கிளைச்சபைகள் பிற்காலங்களில் உங்களுக்கு சொல்லணும்னா சென்னை தான் எல்லாருக்கும் தெரியும். சென்னைக்குள்ளே தெருவுக்கு தெரு, வீட்டுக்கு வீடு ஒரு 50% சித்த சபையோட போட்டாவும் சித்த சபையோட பேரும் இருக்க போகுது. பின் நாட்களில் என்ன ஆன்மீகத்தை தேடி குருமார்களை தேடி ஏமாந்து போயிட்டாங்க. உயர்வான விஷயம் உண்மையான விஷயம் தெரியும் போது யாரும் விட்டு விட்டு வைக்க மாட்டாங்க. அப்போ அங்கே தெருவுக்கு தெரு, இப்போ வார்டு கீர்டுன்னு சொல்லுதாங்கல்ல, அது மாதிரி தெருவுக்கு தெரு வரப்போகுது. தெருவு ஆட்கள்லாம் சேர்ந்து இப்போ வந்து ஒரு வழிபாடுகள் பண்ணி அங்கே சிவமகா அகத்திய வாலை சித்த சபையோட அந்த பிம்ப நிலை அங்கே உருவாகும். அப்படி உருவாகல என்னாகும், அந்த விஷயங்கள் எல்லாம் குற்றாலத்துக்கு வந்தது. அதனால் அகத்திய பெருமான் ஆட்டம் போட்டார். அவர் ஆட்டம் போட்டதுனால விஸ்வாமித்திர மகரிஷி ஆட்டம் குதூகலிச்சார். இதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? இவ்வளோ விஷயம் இருக்கிறதுனால தான் அங்கே அந்த ஆர்ப்பாட்டம்.
இல்லைன்னா இது என்ன ஒரு அங்கே செலவழித்த செலவோ அங்கே வந்து சும்மா ஒரு 200 பேர் கூடியிருப்பாங்க. அந்த விஷயம் கிடலை. அந்த 200 பேருக்குள்ளே இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதனால் கலியுகம் மாறதுக்கு உண்டான ஒரு மைல்கல்லாக அது சொல்லப்படுது. நாளைக்கு இது வரையில் இன்னும் இது வரையில் இன்னொன்று வந்துடும், இதோட பெருசாக வந்துடும், பெரிய மாநாடு நடக்கும். மாநாடு நடக்கல, இது மறந்து போகலாம். ஆனால் இப்போதைக்கு இதுதான் மாநாடு, இதுதான் அகில இந்திய மாநாடு அப்படின்னு சொல்லுதாங்கல்ல. அவ்வளோ பொருட்செலவில் நடந்தது, இவர் பொருட்செலவில் நடந்தது, இத்தனை ஏக்கரில் நடந்தது அப்படி இப்படிங்காங்கல்ல. எல்லா மாநாட்டையும் உள்ளடக்கிய மாநாடு தான் குற்றாலத்தில் நடந்த மாநாடுன்னு சொல்லி இங்கேயும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சச்சங்கமும் ஒரு மாநாடு, ஒரு ஆன்மீக மாநாடுகள். இங்கே நடக்கக்கூடிய இந்த அதிர்வலைகள், இந்த பேச்சலைகள்லாம் பறைசாற்று நிலைகளில் போகையில் இதில் புரிஞ்சவன் புரிஞ்சுக்கிடுவான், புரியாதவனை பற்றி ஒன்றும் இல்லை, அவன் புரிய வைப்பாங்க. இல்லாட்டினா கலியுகத்துக்குள்ளே அவனை வச்சு அமுக்கிடுவாங்க. ஏன்னா தர்ம யுகம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. தர்ம யுகத்தை அந்த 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 வந்த நேற்று வந்த பாடகர்களோட உயர்வாக சொல்லியிருக்கான். ஒரு ஆசான் உட்காந்துக்கிட்டு 100 சீடர்கள்னு சொல்லுவாங்க. அங்கே 100 சீடர்கள் வந்தாங்கன்னு தெரியாது, கேட்டு வந்தாங்க, வரம் கேட்டு வந்தாங்க, இகலோக வாழ்க்கைக்கு வந்தாங்க. சொல்லப்போனால் 100 சீடர்கள்லாம் அங்கே இருந்தாங்களா என்னன்னு எனக்கே தெரியாது. 100 சீடர்களை வச்சுக்கிட்டு ஒரு ஆள் கலியுகத்தை மாற்றிடுவேன் மாற்றிடுவேன்னு சொன்னால் எனக்கு நம்ப முடியல ஐயா. ஆனால் அங்கே வந்து உட்காந்து பேசி கேட்ட பிறகு தெரியுது இந்த சபையோட மகத்துவம் தெரியுது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு. அது யார் எந்த இடத்துல யார் நம்ம சொன்னாலும் அவங்கள பாராட்டி தான் ஆகணும். அதில் இருந்து நம்மளும் கற்றுக்கணும். அந்த வரியில் இருந்து அடுத்தவங்களுக்கு எனக்கு சொல்ல அது புரியுதில்ல. என்னடா இவங்க கலியுகத்தை மாற்றிடுவேன் மாற்றிடுவேன்ட்டு ஒரு 2 வேனை வச்சுக்க, ஒரு வேனு அது கூட ஒரு 2 காரு, அதில் கூட ஏகப்பட்ட ஓசிக்கார்கள் அவங்க வந்தவங்க எல்லாம் பெட்ரோல் டீசல் போட்டு வந்தாங்க. காமிச்சு அங்கே ஒரு விழா மாதிரி காமிச்சிட்டாங்க. இருந்தாலும் உண்மையானவங்க வந்தாங்க, அதுக்குள்ளே உயர்வானவங்க வாங்க, உயர் சரணாகதி கொண்டவங்க வந்தாங்க. எதையும் தேடி வரல, நாடி வரல, சித்தனையும் சிவசபையும் நம்பி வந்தவங்க அவ்வளோ பேரும் அந்த கூட்டங்கள். அதனால் அகத்திய பெருமான் குதூகலிச்சு நின்னார். இன்னும் இது மாதிரி மாநாடுகள் எல்லாம் பெரும் நாட்டியமெல்லாம் ஆட இருக்காங்க எல்லா இடங்களையும். இன்னும் ரொம்ப சொல்லலாம். இதோட சூட்சமம் இதுதான். இது முடியும், இதால் முடியும், இதால் முடியலன்னா எதால் முடியும். முருகப்பெருமான் இங்கே வந்து உட்கார்ந்துருக்காரு. சித்தர் சிவனூல் இருக்கிறது உண்மைன்னா, சித்தர்கள் வந்து பேசுறது உண்மைன்னா, அப்போ சிவபெருமான் உட்காந்து திருக்கையிலாய பணி செய்யதும் உண்மை, சித்தம் கரங்கெல்லாம் கொடுத்ததும் உண்மை. திருமுருகன் உட்காந்து ஈரேழு 14 லோகங்களை ஆள்வதோட 27,000 கோடி லோகங்களை ஆட்சி பண்ணது அப்படிங்கிறதும் உண்மை. எல்லாமே உண்மை. பரந்தாமன் 10 அவதார நிலைகளை அவதாரத்தை தனித்தனியாக ஆஞ்சநேயரை கும்பிடுதோம், அவரை கும்பிடுதோம், கருட பகவானை கும்பிடுதோம், இவரை கும்பிடுதோம், விழுந்து விழுந்து கும்பிடுதோம், கருடனை பார்த்தா கும்பிடுதோம். அவ்வளோ பேர் இங்கே இருந்தால் என்ன நடக்கும்? 10 பேர் இங்கே அவதாரங்கள் ஃபுல்லாக அங்கே உட்காந்துருக்காரு. மகாவிஷ்ணு வந்து கூப்பிட்டா பேசுகிறாரு. இவ்வளோ விஷயங்களும் இங்கே இருக்கிறதுனால எல்லா உண்மைங்களும் அந்த மாநாடும் உண்மை. அதனால் சித்தர்கள் கூச்சலிட்டாங்க. ஏன்னா என்கிட்ட கேட்கலை, நினைக்கிறதுக்கு இங்கேருந்து பதில் போகணும். அதுதான் சபை. பிரபஞ்சம் நினைக்கிறதுக்கு நாங்கள் நினச்சா இதெல்லாம் என்னடா கூட்டம் அப்படின்னு ஒரு கூட்டம் நினைக்கும். இதெல்லாம் என்ன சும்மா போட்டுட்டு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கியடா, நாங்கள் நினச்சா குற்றாலமே அதிரும் அப்படிம்பாங்க. குற்றாலம் அதிரும், பிரபஞ்சம் அதிராது. ஆனால் அன்னைக்கு பிரபஞ்சம் அதிர்ச்சின்னு அதிரிடுச்சு அப்படின்னு அகத்திய பெருமானே சொல்லுதார். இதுக்கு மேலே நம்ம என்ன வேணும்? அதுக்கு தான் இவ்வளோ விஷயங்களும் உங்களுக்கு எதுக்கு சொல்லுதேன்னா, ஒரு முகப்பு வரை நாலு பேரையாச்சும் சீடர்களாக இழுக்கணும் சபையை நோக்கி. அதுக்கு தான் கற்றுக்கிட்டே இருக்குது. ஏன்னா உயர்வானவங்க இருப்பாங்க, ஆன்மீக போலிதாரிகளையும் வேஷதாரிகளாம் கண்டு நமக்கு எதுக்குடா வம்பு. இப்போ சில பேர் கட்சியிலே சேர மாட்டாங்க, எந்த கட்சியிலையும் சேர மாட்டாங்க. ஏன்னா எதுவும் உருப்படி கிடையாதுன்னு எங்கேயும் சேராமல் விலகி விலகி இருப்பாங்க. அப்படி நல்லவங்க. அதே மாதிரி இதில் ஆன்மீகத்துக்குள்ளே வராத நல்லவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அவங்க தான் நம்மளோட டார்கெட். அவங்க ஒருத்தன் வந்தால் போதும், அவங்க கையில் கொடுத்து அவங்கள நம்ப வச்சு சபையை பார்த்து இழுக்க தான் நம்மளோட வேலை. அவன் வந்துட்டான் உறங்க மாட்டான், உட்கார மாட்டான், ஒரு வேலையும் பண்ண மாட்டான். எப்போ பார்த்தாலும் கலியுக மாற்றம், தர்மயுகம் மலரணும் மலரணும் மலரணும்னு சொல்ல ஆரம்பிச்சிருவான். இப்போ புரியுதில்ல? இந்த விஷயத்துக்காண்டி தான் எல்லாரும் குதூகலிக்காங்க, கும்மாளம் போடுறாங்க. இந்த கத்ததை கத்தும் அதுக்காண்டி தான். தொண்டை வலிக்கும், புண்ணாகும், நெஞ்செல்லாம் எரியும். சாப்பிடையில் அகத்திய பெருமானுக்கு தெரியும், விஸ்வாமித்திரருக்கு தெரியும். எதுக்கு இவங்க நெஞ்செரியுது நெஞ்செரியுதுங்காங்க, வலிக்குங்காங்க, கண்ணுங்காந்ததுங்காங்க, குண்டலினி பூரா வெப்பமாகி மூலாதாரத்தில் போய் மூலம் வந்துடுது. எதுக்கு உடம்பெல்லாம் அங்கே இங்கே அங்கே இங்கெல்லாம் அங்கே அங்கே ஆணி ஆணி. அதான் அவ்வை சொல்லுது. அதாவது தேகத்தை ரணமாக்கி சபை படைப்பவனே, சபையை வளர்க்கவனே அப்படின்னு சொல்லுது. அந்த அம்மாவுக்கு தெரியுது, வேற எல்லாவனுக்கு தெரியுமா? இப்படி விஷயங்களெல்லாம் ஒவ்வொருத்தரும் தேகத்தை புண்ணாக்க, நான் மட்டும் புண்ணாக்கலை, நம்பி வர்றவங்க, உட்கார்ந்து இருக்கிறவங்க, தூரத்தில் இருந்து அன்னைக்கு பயணப்பட்டவங்க, சின்ன பிள்ளை வந்து அன்னைக்கு ஏதோ அஜீரணம் ஆயிடுச்சு, அதெல்லாம் அவங்க சரணாகதியோடு வராங்க. அந்த பிள்ளையோட வவுத்த வழியை கூட அவங்க பார்க்கல, திருப்பி என்னைய பார்க்கணுன்னு நினைக்க அந்த கூட்டம் திருப்பி வாராங்க. சொல்லாமல் போய் அது என்ன ஊர் மேலே ஏறிட்டாங்கன்னு, அது என்ன மலை, தோரண மலையில் மேலே ஏறி இந்த புதையல், அந்த புதையல் தான் சொல்லணும் நம்ம அதை, அந்த சிவப்பேலை வரதை பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்னு எல்லாரும் அழுகுதாங்க. அதெல்லாம் உண்மையான சீடர். ஐயா எப்பா தெரியாமல் போயிட்டோம், மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, உங்களை பார்க்காம திருப்பி வந்து பார்த்துட்டோம் அப்படின்னு அந்த அகத்திய பெருமான்லாம் அதை பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். திருப்பி அந்த உணவகத்தில் வந்து அந்த நந்தி பவனமாக அங்கே வந்து பார்த்து அவங்க அதுக்கு பிறகு தான் நிம்மதியாக போய் தூங்கியிருப்பாங்க.
அப்படி சீடர்களை வச்சிருக்கு சிவசபை. அதை மாதிரி இன்னும் உலகம் ஃபுல்லாக ஆட்கள் உத்தமர்கள்லாம் வந்து சபையில் இணைய போகிறாங்க. பிறகு கலியுகம் மாறாமல் எங்கே போகும்? கலியுகம் மாறாத யுகம் அதுவானிக்கு இருந்துட்டு போத்தோம். ஆனால் சித்த சபை வந்து தர்ம யுகமாக தான் இருக்கும். அது தனி ராஜ்யம் நடக்கும். அது சிவராஜ்யமாக இருக்கும், அகத்திய ராஜ்யமாக இருக்கும், திருமுருக ராஜ்யமாக இருக்கும், பரந்தாமனோடக்கு ராஜ்யமாக இருக்கும். எல்லாரும் அந்த இடத்துல கூத்தாடுவாங்க, கும்மாளம் போடுவாங்க. கலியுகம் இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். அது ஒரு கூட்டம் வந்து இதுக்குள்ளே வராமல் இருக்கும். அதை பற்றி கவலை கிடையாது. மெஜாரிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, மெஜாரிட்டி தர்மயுகத்துக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி அதே தர்மயுகம் மலர்வதற்குண்டான அற்புதமான தருணம் மலர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு அடிக்கப்பட்ட கூத்து தான் கும்மாளம் தான் அங்கே அந்த எல்லையில் நடந்ததுன்னு சொல்லி அகத்திய பெருமா இப்போ முருகப்பெருமானை கூப்பிட்டுட்டு அடுத்து அகத்திய பெருமானை கூப்பிட்டுருவோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இப்போ முருகப்பெருமான் இந்த சீடர்கிட்ட இருந்து கூப்பிட சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி அவர்கிட்ட இருந்து கூப்பிடுவோம். பலதேய சீடர்கிட்ட அழைக்கும் நிகழ்வு வந்து அகத்திய பெருமான் திருவடி வண்டி விஸ்வாமித்திரர் வணங்கி முக்கத்து முக்கோடி நவகோடி சித்தர்களையாக வணங்கி அமரா ஜோதியாக அற்புதமாக ஜோதி ரூபமாக வாழ்ந்திருக்கும் முருகப்பெருமானை வணங்கி சபையோர் அனைவரையும் வணங்கி ஆதிக்கையிலாய சிவசூட்சம நூலையும் வணங்கி வரம் கொடுத்த எல்லா பேராற்றல்களையும் வணங்கி வரமாக வந்து அமர்ந்த அகத்தியத்தை மீண்டு வணங்கி ஆனை முகனை வணங்கி ஆனைமுகன் சுவாரணாம் அற்புதமான திருமுருகப்பெருமான் ஆசானின் ஆசானை அற்புதனை அருஞ்சபை அமர்.